ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணைக்கு ஆயுளை அதிகப்படுத்தி நான் கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. இதை நீ கேட்டால் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் தான் வாழப்போகின்றாய். நான் அனைத்தையுமே உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என்மேல் நம்பிக்கை வைத்து என்னுடன் வந்த என்னுடைய பிள்ளைக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் எடுத்து உரைப்பேன். உன்னுடைய துணைக்கு ஆயுளை அதிகப்படுத்தி உன்னுடன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதை நான் அறிவுறுத்துவேன் தங்கமே. உன்னோடு வாழும் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். உன் மன போராட்டம் விரைவில் நீங்க போகின்றது. கூடிய விரைவில் அனைத்தும் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. அடக்க முடியாத கோபத்தையும் பொறுமையையும் என்னிடம் நீ செய். நிச்சயம் காலம் உன்னிடம் வரும்பொழுது ஒருவனையும் நீ விட்டு விடாதே தங்கமே. நீ ஆசைப்பட்டு கேட்டது எல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன் உனக்கு. இந்த முருகன் வாக்கு எப்பொழுதுமே பொய்த்தது இல்லை. எதை கேட்டு என்னுடைய ஆலயத்திற்கு நீ வந்தாயோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் பிரகாசமாக உன் துணையுடன் நீ இருக்கப் போகின்றாய். உனது கல்யாண வைபோகத்தை நானே தலைமை தாங்கி என் சன்னதியில் நடத்தி தருகின்றேன். நீ நினைத்தபடியே உன்னுடைய திருமணமும் சிறப்பாக நடைபெறும் தங்கமே. ஒரு முறை மனதால் என்னை நினைத்ததால் கூட நீ எதிர்பாராத ஒரு சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையே வந்தடையும். நீ தொடங்கும் ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றியை நான் முடித்து கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகளாக மாறப் போகின்றது தங்கமே. பல மடங்கு சந்தோஷம் உன் துணையின் மூலம் நீ பெறப்போகின்றாய். நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் துணையின் ஆயுளை நான் அதிகப்படுத்தி கொடுப்பேன்.
மனதால் கூட யாருக்கும் நீ கெடுதல் செய்யவில்லை. அதனால் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த மாதிரியே இருக்கும் தங்கமே. பல ஆச்சரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலும் காத்து கொண்டு இருக்கின்றது. நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். என்னை பார்க்கும் நீ இந்த நொடியில் உன்னுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். அனைத்தும் நல்லபடியாகவும் நன்றாகவும் உனக்கு பிடித்த மாதிரியும் இருக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.